எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விஜய் அவர்கள் கடந்த சனிக்கிழமை மக்களை போய் சந்தித்தார். திருச்சியிலும் அரியலூர்லேயும் போய் சந்தித்தார். அப்போ அவர் என்னென்ன பேசணுமோ மக்கள்கிட்ட அவர் நேரடியாக பேசினார். அவர் என்ன பேசணும், அவருக்கு என்ன பேசணும்னு தோணுச்சோ அதெல்லாம் அவர் வந்து மக்கள்கிட்ட நேரடியாக பேசினார். அதை வந்து சீமான் அவர்கள் கிண்டல் பண்ணுறாரு, நையாண்டி பண்ணி நக்கல் பண்ணுறாரு. விஜய் அவர்கள் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு அவர் தான் முடிவு பண்ணணும். இவர் யார் வந்து இதை பேசுகிற, இப்படி பேசுகிற, அப்படி பேசுகிற, நீ ஏன் இப்படி பேசலை, நீ ஏன் அப்படி பேசலைன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவர் ஏன் விஜய் மேலே இவ்வளோ வன்மமாக இருக்கார்? அதுக்கு என்ன காரணம்? அதுதான் தெரியல. எல்லாரும் சொல்கிறாங்க காசு வாங்கிக்கிட்டு பேசினாருன்றாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவருக்கு பயம், விஜய் வந்ததுனால பயம், அவருடைய ஓட்டு சதவீதம் குறைஞ்சிடுமோன்னு பயம், அந்த பயத்தில் தான் அவர் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவும் எப்படியோ தெரியாது. ஆனால் விஜய் சனிக்கிழமை பேசுனா இவர் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுறாரு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு. அரியலூரில் மக்கள் முன்னாடி பேசும்போது விஜய் என்ன சொல்கிறாருன்னா, சாதாரண விஜயா இருந்தேன்னா இவ்வளோ உயரத்துக்கு தூக்கி வச்சது நீங்கள் தான், உங்களால் தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். இப்போ நான் உச்சத்தில் இருக்கேன், நல்ல வருமானத்தில் இருக்கேன், இருந்தாலும் உங்கள் அன்பு முன்னாடி எனக்கு இதெல்லாம் சாதாரணம். அதனால் நான் அதெல்லாம் தூக்கி போட்டு உங்களுக்காக சேவை செய்யறதுக்கு, உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறது தப்பு என்ன இருக்குது? அவர் அரசியல் வந்து தான் நல்லது செய்யணும்னு இல்லை. அவர் நடிக்கும் போதே அவரால் முடிஞ்ச உதவிகளை மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். இப்போ முழு நேர வேலையை அரசியலில் வந்து செய்கிறாரு. தனிப்பட்ட மனுஷன் வந்து எல்லாருக்கும் எதுவும் செய்ய முடியாது இல்லையா? அவர் ஒரு அரசியல்னு வரும்போது எல்லாருக்கும் அவர் நினச்சது மக்களுக்கு எது நல்லதோ அதை அவரால் செய்ய முடியும். அதனால் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறாரு. அதில் என்ன தவறு இருக்குது? இவர் என்ன சொல்கிறாரு, உன்னை யார் வந்து அரசியலுக்கு வர சொன்னாங்க, உன் வீட்டு வாட்ச்மேன் கூட உன்னை வான்னு சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அவருக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் அவர் எப்போ அரசியலுக்கு வருவார் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லோரும் வர சொல்லி தான் சொன்னாங்க. அது சரி, இவரை வந்து யார் அரசியலுக்கு வான்னு சொன்னாங்க? இவர் யார் கூப்பிட்டாங்க அரசியலுக்கு? இப்போதான் இவரை பற்றி கொஞ்சம் பேருக்கு தெரியும். இவர் அரசியலுக்கு வந்த புதுசில் 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இவர் யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறாரு விஜயை பார்த்து, உன்னை யார் அரசியல் கூப்பிட்டாங்கன்ட்டு. அவரை நிறைய பேர் அரசியல் கூப்பிட்டாங்க. அவரும் ஆசைப்பட்டு தான் வந்திருக்காரு. எதுக்காக ஆசைப்பட்டு வந்திருக்காருன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த ஆசையில தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு அது பின்னாடி வந்து அவர் சொல்லி கொடுக்குறாங்க, அவருக்கு பின்னாடி ஒரு டைரக்டர் இருக்காரு, அவர் சொல்கிறபடி தான் அவர் கையாட்டுறாரு, காலாட்டுறாரு, எல்லாமே அந்த மாதிரி தான் செய்கிறார் இவர் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, தமிழர் பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறியே, மனசுக்குள்ளேருந்து உனக்கு வருதா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் நீ தமிழர்னும் தமிழர் நலனும் ஏதாவது நீ பேசியிருக்கியான்னு கேட்குறாரு.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கட்சியோட தலைவர். அவருக்கு தெரியும் என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்போ பேசணும்னு அவருக்கு தெரியும். அவர் பேசுவார். இவர் யார் பாடம் எடுக்கிறதுக்கு? இவர் எதுக்காக அவருக்கு பாடம் எடுக்கிறாரு? அவர் வந்து கேட்டால் தான் இவர் சொல்லணுமே தவிர, இவராக போயிட்டு நீ இப்படி ஏன் பேசலை, அப்படி ஏன் பேசலைலாம் கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியும் எப்படி பேசணும், எப்போ பேசணும், எப்படி எந்த நேரத்தில் பேசணும்னு அவருக்கு தெரியும். அவர் இப்போ தான் வெளியில் வந்திருக்காரு. இனிமேல் அவருக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அவர் பேச தான் போகிறாரு. அது வந்து சீமான் அவர்களை வந்து அவருக்கு வந்து விஜய் அவர்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தாய்மொழியை மறந்த தற்கூரி விஜய்ன்னு சீமான் அவர்கள் விஜய் அவர்களை பார்த்து சொல்கிறாரு. தாய்மொழியை பற்றி, தமிழர்களை பற்றி பேசாமல் எல்லோரும் ஒன்று ஒன்றுன்னு பேசுகிறாரு. இவர் எதுக்காக எல்லோரும் ஒன்றுன்னா இவர் போயிட்டு ஆந்திராவில் அரசியல் பண்ண வேண்டியது தானே, இங்கே எதுக்கு அரசியல் பண்ணுறாருன்னு கேட்குறாரு. இவர் தமிழ்காரர், தமிழ்நாட்டில் தான் அரசியல் பண்ணுவார். தமிழர்களுக்காக அவர் அரசியல் பண்ணுறாரு. தமிழ் மக்களுக்காக நல்லது செய்யணுன்றதுக்காக அவர் தமிழ்நாட்டை தான் அரசியல் பண்ணணும். தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு ஆந்திராவில் போய் அரசியல் பண்ண முடியும்? இவரும் தான் ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் சொல்கிறாரு. இவர் போக வேண்டியது தானே, இலங்கையில் போய் அரசியல் பண்ண வேண்டியது தானே, அங்கே இருக்கிற தமிழ்காரர்களுக்காக அரசியல் பண்ண வேண்டியது தானே, இங்கே எதுக்காக இவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அடுத்தது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ விஜயை விட்டுட்டு விஜயோட தொண்டர்கள் கிட்ட போயிட்டாரு. அவங்க தொண்டர்களை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்ன டிவிக்கே டிவிக்குன்னு சொல்கிறீங்க, டிவிக்கவா வந்தீங்க? இந்த நாட்டோட தலையெழுத்து, இந்த நாட்டோட அரசியலை தீ வச்சு கொளுத்த வந்தவங்க. அடுத்தது தளபதி தளபதின்னு சொல்கிறீங்க, இந்த நாட்டோட தலையெழுத்தை மாற்ற வந்தவங்க, தளபதி தளபதின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. விஜயோட ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள் அவரை தளபதி தளபதின்னு அன்போட கூப்பிடுவாங்க. அதை விட்டுட்டு செந்தமிழ் சீமான் செந்தமிழ் சீமான் சொல்லிட்டு இவரையா கூப்பிடுவாங்க? அப்படி கூப்பிட்டு இருந்தா அவர் சந்தோஷப்பட்டிருப்பாரு. இவருடைய பேரையே மறைச்சிட்டு செந்தமிழ் சீமான்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு பேரை வச்சுக்கினவர். இவர் பேசுகிறாரு, இனத்தை அழிச்சிட்டாங்க, மொழியை மறைக்கிறாங்க அப்படின்றாரு. இவரோட சொந்த பேரையே மறைச்சிட்டு இருக்காரு. இவரே ஒரு மலையாளின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது தான் காமெடியாக இருக்குது. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, பார்த்து எழுதுகிற மாணவன் வந்து நல்லவனா, மனப்பாடம் பண்ணி எழுதுறவன் நல்லவனான்னு கேட்குறாரு. ரெண்டு பேருமே நல்லவங்க தான். அவருக்கு பார்த்து எழுதுற, அவருக்கு மனப்பாடம் பண்ண முடியல, அவர் பார்த்து எழுதுறாரு. இவருக்கு மனப்பாடம் பண்ண முடியுது, இவர் மனப்பாடம் பண்ணி எழுதுறாரு. இதில் யாரும் ஒன்றும் கெட்டவங்க கிடையாது. இவரோட சீமானோட பிழைப்பே பேசுகிறது தான் அவரோட பிழைப்பு. பேசி தான் அவர் பிழைக்கணும். அதனால் அவர் பேசி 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 ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. விஜய் அப்படி இல்லை, இப்போ தான் வெளியில் வந்திருக்காரு. அவருக்கு எது பிடிக்குதோ, எந்த மாதிரி பேசினா பிடிக்குதோ அந்த மாதிரி அவர் பேசுவார். ரெண்டுமே தப்பு கிடையாது. தம்பி அஜித் அவர்களும் ஐயா ரஜினி அவர்களும் தங்களுடைய புகழை வியாபாரமாக்க விரும்பவில்லைன்னு சொல்கிறாரு. அஜித் அவர்களுக்கு அரசியலில் ஈடுபாடு கிடையாது. அவருக்கு வந்து கார் ரேஸ் தான் பிடிக்கும். அதனால் அவர் கார் ரேஸ்க்கு போகிறாரு.
விஜய் அவர்கள் அவர் அஜித் அரசியலுக்கு வரலங்கிறதுக்காக விஜயும் அரசியலுக்கு வரக்கூடாதா என்ன? என்ன சொல்ல வர்றாரு இவரு? அடுத்தது ஐயா ரஜினின்னு சொல்றாரு. இதே ரஜினி அவர்களை எவ்வளோ கடுமையான வார்த்தைகளால் இவர் பேசியிருக்காரு. அவர் ஒரு மராத்திக்காரு அப்படியெல்லாம் பேசி அவரை திட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் ரஜினியை போய் தனியாக சந்திச்சாரு, அது வேற விஷயம். அவரை சந்திச்சுட்டு வெளியில வந்து என்ன சொல்றாரு? திரைத்துறையில ரஜினி சூப்பர் ஸ்டார், அரசியலில் நான் தான் சூப்பர் ஸ்டார் சொல்றாரு. மற்றவங்க தான் சொல்லணும் அரசியலில் சீமான் சூப்பர் ஸ்டாருன்னு. இவருக்கு இவரே புகழ்ந்து பேசிக்கிறாரு. அடுத்தது விஜய்க்கு வந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொல்றாரு, இதை விட அதிகமாக ரஜினிக்கும் அஜித்துக்கும் கூட்டம் வரும்னு சொல்றாரு. இப்போ யார் கேட்டாங்க இவர்கிட்ட, இவரை விட அதிகமாக வருமா கம்மியாக வருமானிட்டு? அந்த கூட்டத்தை பார்த்துட்டு மிரண்டு போய் தான் இவருக்கு வாயிலேருந்து இந்த மாதிரி வார்த்தைலாம் வருது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.